பாலாச்சரணம். வணக்கம். இன்றைய பதிவில் தாத்தா சாமிகள் நிகழ்த்திய அற்புதத்தில் ஒரு பதிவு பார்ப்போம். தாத்தா சாமிகள் உணவு உண்ணாமலும் தண்ணீர் பருகாமலும் 15 வருஷம் தவ வாழ்க்கையில் இருந்தாங்க. இருந்து முடிஞ்ச பிறகு உடன் இருந்தவங்க தாத்தா சாமிகள் சோர்வாக இருக்காருன்னு நினச்சி சென்னையில் பிரபல மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அங்கே அவருக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் தாத்தா சாமிக்கு என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல. இதனால் தாத்தாவுக்கு என்ன மருத்துவம் பார்க்குறதுன்னு தெரியாமல் மருத்துவர்கள் குழம்பியிருக்காங்க. அதில் ஒரு மருத்துவர் ஐயாவுக்கு ரத்தமே கம்மியாக இருக்குது, எப்படி ஐயா இயல்பான நிலையில் இருக்காருன்னு ஆச்சரியப்படுறாரு. இப்படியே சில நாட்கள் போகுது. அந்த மருத்துவமனையோட பெரிய டாக்டர் தாத்தாவை சந்திக்கிறாங்க. அதில் பெரிய மருத்துவர் வந்து தாத்தாவை சந்தித்து, ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு தாத்தாவிடம் கேட்குறாங்க. அது சில நாட்களில் சரியாக போயிடும், அதுவாக சரியாயிடும் அப்படின்னு தாத்தா அவருக்கு சொல்லி பதிலை சொல்லி அமுச்சு விட்டுடுறாரு. தாத்தா சொன்னது போலவே சில நாட்களில் எந்த மருந்தும் எடுத்துக்கொள்ளாமல் உடல்நிலை சீரானது. அதன் பிறகு தாத்தா கருமாரப்பட்டி வந்து எப்போதும் போலவே மக்களுக்கு அருளாசி வழங்கினார். இது போல பல அதிசய தகவலோட அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.